இளையராஜா வந்து நூறு வருஷம் இல்லை, ஆயிரம் வருஷத்துக்கு அசைக்க முடியாது. அவர் காப்பிரைட் கேட்கறதுல ஏதோ விஷயம் இருக்கு. இன்னைக்கு நிறைய இசையமைப்பாளர் வராங்க, அவனுக்கிட்ட புதிய சரக்கு எதுவும் இல்லை. அப்போ அவனுக்கு என்ன செய்யணும் கேட்டால் வந்து பழைய பாடலை கொண்டு வந்து போடும்போது குத்துயிரும் கொலையரமும் ஆக்குறானுங்க. இதை வந்து இளையராஜாவை கொல்றதுக்கு சமம்.
I S O.
இல்லை, சரக்கு வேற இல்லையோ
உங்க மூலியமா ஆனால் சிந்திச்சா தானே சரக்கு வரும். நீ வந்து அழகா லட்டு மாதிரி இருக்கு இளையராஜா மியூசிக், அப்படியே தூக்கி போட்டுக்கிற உள்ள
நல்ல வண்டி பாரடி புள்ள உக்கி போட்டு எரடி உள்ளே.
ஆட்டு வண்டியில யாராவது முட்டி போட்டு ஏறுவாங்களா? காதல் இளவரசன்றதாரி கமல் வந்து காம இளவரசன்.
ன்றாங்களா?
தங்கமகன்ல விளையாடி இருப்பார் இளையராஜா,
வா வா பக்கம் வா, பக்கம் வர வெக்கம்மா.
அடி தூள் தும்சம் பண்ணியிருப்பார். டாக்டர் அல்லோகல போட்டுச்சு. இளையராஜா வாய்ஸ் ஒரு பக்கம் இருந்தால் கூட சார், அந்த அவதார படத்தில் நாசர் வந்து அது
வந்து வந்து போகுதம்மா எண்ணம் எல்லாம் வண்ணமம்மா.
இதெல்லாம் நான் பார்க்கும்போது ச்சே என்ன மனுஷனா இது, ஐயோ.
ரஜினி கமல் யார் மாசு அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இளையராஜா உள்ள பூந்து அடித்து தும்சம் பண்ணியிருக்கார் இல்லை.
இவங்க ரெண்டு பேரும் மாசான்றதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் மாசுன்னு சொல்லி காட்டினது வந்து இளையராஜா தான் மியூசிக்கில்.
கண்ணே கலைமானே.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ரஜினி கமல் யார் மாசு அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இளையராஜா உள்ள பூந்து அடித்து தும்சம் பண்ணியிருக்கார் சார்.
யார் மாசுன்றதுல
இளையராஜா தான் மாசா இருந்திருக்காரு படத்தில் இல்லை.
அதுதான் இவங்க ரெண்டு பேரும் மாசான்றதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் மாசுன்னு சொல்லி காட்டினது வந்து இளையராஜா தான் மியூசிக்கில். ரெண்டு பேருக்குமே அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. ரெண்டு பேரில் நீ மாசா அவர் மாசான்றதெல்லாம் கிடையாது, நான் தான் இங்கே மாசு, எனக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் தூசுன்ற மாதிரி அது உண்மைதான். அது மியூசிக்.
ஆனால் இப்போது இளையராஜாவை பற்றி அந்த காப்பிரைட் இஷ்யூ பெரிய விஷயமா பேசப்படுது சார். அவரோட பாட்டுகள் வந்து காப்பிரைட் வாங்கணும் அப்படின்னு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து ஆனால் கமலுக்கு அது விதிவிலக்கு. கமலுக்கு ஒரு ஸ்பெஷல், ஒரு கமலுக்கு எதாவது போட்டாங்கன்னா அதை பற்றி எதுவும் கேட்க மாட்டார். இப்போ புதுசாக இந்த விக்ரம் அந்த படத்தில் அந்த பழைய விக்ரம் அதை தூக்கி போட்டாங்க, எதுவும் அவர் அதை பற்றியே கேட்கல.
ஆமாம் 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 பழைய விக்ரம் இல்லை
அப்படி என்ன கமலுக்கு ஸ்பெஷல்? ஏன்னா ரஜினி ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு, எப்பவுமே வந்து கமலுன்னா இளையராஜா ஒரு ஸ்பெஷலாக தான் போடுவார் ஒரு டியூனை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, முதல்ல ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணிடுறேன். தனிநபர் ஆட்டிடியூடு இருக்குல்ல, தனி மனித இயல்பு, அதையும் வந்து ஒரு இசையமைப்பாளர் உள்ள அந்த இசை திறமையும் ஒன்றா மிங்கிள் பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லா மனிதர்களுக்கும் இங்கே தனிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்குது.
ம்.
அதையும் அதை கொண்டு வந்து திறமையோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இதால் தான் அது, அதால் தான் இது. சில பேர் சொல்கிறாங்கல்ல, அவருக்கு தலைகணம் தலைகணம் எதனாலனா அவர் வந்து அதி திறமைசாலி, அதனால் தலைகணம் இருக்குன்றாங்களே.
ம்.
எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. எவ்வளோ வந்து திறமையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக இருந்திருக்காங்க. அதனால் வந்து அதை பற்றி சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து தனிநபர் ஆட்டிடியூட், அந்த தனி மனித இயல்பை வச்சு அவர் வந்து ஒரு பெரிய ஆளுமையை வந்து கொச்சைப்படுத்தி பேசுறதும் எனக்கு உடன்பாடு இல்லை. அதில் இந்த இடத்துல நான் பார்க்குற என்ன கேட்டால், தனி மனித இயல்புகளை விட்டுட்டு ஒரு இசையமைப்பாளராக நீங்கள் பார்த்தீங்கன்னா இளையராஜா வந்து நூறு வருஷம் இல்லை, ஆயிரம் வருஷத்துக்கு அசைக்க முடியாது இளையராஜா.
ம். ம்.
இது ஒன்று. ரெண்டாவது நீங்கள் கேட்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த காப்பிரைட் பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா அது சட்டம் சார்ந்த விஷயம் சார். அதுக்குள்ளே நம்ம நுழையவே முடியாது. இவர் சொல்கிறது சரியா, அது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா சட்டமே வந்து சில நேரங்களில் வந்து திக்கும் காட்டும், இது எப்படி நம்ம இதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கும்போது சாதாரண மனிதர் நம்ம வந்து இசையை கேட்டு ரசிச்சுட்டு போகிற நம்ம வந்து இது சரி அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பொது பார்வைக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏங்க இசையை கேட்குறதுக்கு வந்து தடை போடுறீங்கன்னு சொல்லி காமனாக கேட்கலாம். ஆனால் அதுக்கு வந்து சில காரணங்கள் சொல்லப்படலாம். ஒரு காரணம் எனக்கே கூட வந்து கேட்டிங்கன்னா இளையராஜா வந்து கேட்கறது சரின்னு தோணுது. காரணம் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய இசையமைப்பாளர் வராங்க, அவனுக்கிட்ட புதிய சரக்கு எதுவும் இல்லை.
ம்.
அப்போ அவனுக்கு என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா வந்து பழைய பாடலை கொண்டு வந்து போடும்போது அதை சின்னாபின்னப்படுத்துகிறானுங்க, நசுக்கி நாசமாக்குறானுங்க, குத்துயிரும் கொலையுரமாக ஆக்குறானுங்க.
ம்.
அதை வந்து ஏற்றுக்க முடியல. அந்த காலத்தில் படம் வந்து பாடல்கள் ஹிட் ஆகும்போது அந்த காட்சி அமைப்போடு சேர்ந்து அந்த பாடல் ஹிட் ஆகும்போது இன்னும் உயிரோட்டம் அதிகமாகுது.
ம்.
காட்சி அமைப்போடு சேர்ந்து அந்த இசையை பார்க்கும்போது அதுக்கு நீங்கள் வந்து உதாரணம் சொல்ல முடியும். மூன்று முடிச்சில் இந்த போட்டில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடல் இருக்குது, அதை உதாரணம் எடுத்துக்க முடியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது அது ஒரு சின்ன உதாரணமாக சொல்கிறேன். பல பாடல்கள் வந்து கேட்டால் அந்த சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்சி அமைப்போடு சேர்ந்து பார்க்கும்போது அது உயிர் உயிரோட்டமாக இருக்குது. சரி, அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆடியோவாக அதை கேட்கும்போது கூட பார்த்திங்கன்னா ரொம்ப அது நம்ம வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை கேட்கும்போது அது நல்லாயிருக்கு. ஆனால் அதை வந்து நீங்கள் ரீமிக்ஸ் பண்ணுறேன், இல்லை ரீமேக் பண்ணுறேன், ரீ ரெக்கார்ட் பண்ணுறன்ற பேரில் நாசமாக்கினா அது நம்மளாலே ஏற்றுக்க முடியாதுன்னு கேட்டினா அந்த பாடலுக்கு உயிர் கொடுத்த இளையராஜாவால் எப்படி இருக்கும்? இதை வந்து இளையராஜாவை கொல்றதுக்கு சமம்.
கண்டிப்பாக. ம்.
இந்த பாடலை கொலை பண்ணுறதுன்றது வந்து அவருடைய படைப்பு. அந்த படைப்பை வந்து நீங்கள் வந்து நாசமாக்குறீங்க, கொலை பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது இளையராஜாவே கொலை பண்ணுறதுக்கு சமம். நம்மளாலேயே தாங்க முடியல, அவரால் எப்படி தாங்க முடியும்? அப்போ இதுக்கு என்ன தீர்வுன்னும் போது ஒரு அடுத்த கட்டம் நகர்றாரு. இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் யாரும் கேட்கலன்னு கேட்டிங்கன்னா அது வேற.
இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க வந்து கேட்கல, ஏன் இவருக்கு பின்னாடி இருக்கிறவங்க கேட்கலன்னா அது அவங்களுடைய தனி மனித இது கேட்டு.
இல்லை, இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டரும் இல்லை நான் காப்பிரைட்டை பற்றி நான் எதுவும் பெருசாக யோசிக்கலைன்னு சொல்கிறாங்க.
அதான் சரி சார், சார் இப்போது தேவா சொல்கிறார் சார், அது அவருடைய பெருந்தன்மையாக கூட எடுத்துக்கலாம் சார்.
ம்.
ஆனால் இவர் கேட்கறது சிறுதன்மைன்னு எடுத்துக்க முடியாது. இப்போ கங்கை அமரன் நேற்று என்ன பேசினார், இன்றைக்கி என்ன பேசுறாருன்னா அது வேறு. என்ன கங்கை அமரன் இங்கே அது அப்படி.
ஒரு காப்பிரைட் கேட்கறதுனால சிறுமையாக பார்க்க முடியாதுன்றீங்க.
ஆமாம், அதுக்கு காரணம் அவருக்கு தானே தெரியும். இப்போ சார் இளையராஜா கிட்ட இல்லாத பணம் கிடையாது சார்.
ம்.
இன்றைக்கி இளையராஜா கிட்ட எத்தனை ஆயிரம் கோடி பணம் இருந்தாலும் பவதாரணியை உயிரோடு கொண்டு வர முடியாது.
ம்.
அப்போ வந்து பணத்துக்கு தான் இப்போ அவங்க பிள்ளைங்கிட்ட பணம் இல்லாத பணம் கிடையாது. அப்போ பணத்துக்கு ஆசைப்பட்டு வந்து இதை வந்து அவர் பண்ணுறாரா? இது அவர் தானே சொல்லணும். நாம் வெளியிலேருந்து சொல்லக்கூடாது. இல்லை பணத்தாசங்க பேராசங்க அப்படின்னு நம்ம ஒரு ஒரு வட்டத்தில் கொண்டு வர முடியாது.
ம்.
ஏன்னா அவருக்கு இனிமேல் த பணம் தேவையே இல்லை. மிதமிஞ்சி பணம் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து பிள்ளைகள்லாம் செட்டில் ஆகிட்டாங்க, எல்லோரும் அவங்கவுங்களுக்கு செட்டில்டு, ஒரு குழந்தை இல்லவே இல்லை, மனைவி இல்லை. இனிமேல் அவர் பணத்தை சம்பாரித்து யாரு கொடுக்க போகிறாரு? கிடையாது. ஆனால் அவர் காப்பிரைட் கேட்கறதுல ஏதோ விஷயம் இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து எவனும் புதிய சிந்தனையே வராமல் அவன் சார் இளையராஜா எப்படி ஏற்கனவே எத்தனை இசையமைப்பாளர் இருந்தாங்க?
ம்.
ராஜான்ற பேர் எப்படி வந்துச்சு? ஏற்கனவே ஒரு ராஜா இருந்தார். அப்போ இவர் ராசையான்ற பேரில் இவர் வரும்போது ராஜான்னு இவர் பேர் வச்சோம்னா அங்கே பேர் சிக்கல் வரும்னு கேட்டால் ராஜான்னு ஒரு இசையமைப்பாளர் இருக்கும்போது அப்போ என்ன சொன்னாங்க, இளையராஜான்னு பேர் வைக்கிறாங்க. இளையராஜா வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜான்றவர் வந்து காணாமல் போயிட்டார். இளையராஜா இருந்தார். ஏன் எம்எஸ்விசி கா காணாமல் போயிட்டார், இளையராஜா இருந்தார். இளையராஜா இருக்கிறாரு, ஏஆர் ரஹ்மானும் இருக்கிறாரு. சமகாலத்தை யாரும் மறைஞ்சு போகல. இன்றைக்கும் பாடல்களை எம்எஸ்வி காணாமல் போனார் சொல்ல முடியாது, வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் இசை அந்த இசை அப்படியே இருக்குது. இன்றைக்கி இளையராஜா இசையும் அப்படியே இருக்குது. ஏற்கனவே வந்து தியாகராஜ பாகவதர் காலத்தில் வந்து இருக்கிற பாடல்கள் எல்லாமே இசை இருக்குது. ஆனால் அந்தந்த காலகட்டத்தில் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து கடந்து போகல. ஆனால் இளையராஜா வந்து எதனால் காலத்தை வென்றவன்னு சொன்ன கேட்டால் அந்த காலத்தை தாண்டி இன்னும் நான் சொன்னேன், அதனால தான் நூறு வருஷம் இல்லை ஆயிரம் வருஷம் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா வந்து இசை இருக்கும். ஏன்னா இளையராஜா இசை வந்து ஏற்கனவே இசையமைச்சவங்களுடைய இசையோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து முற்றிலும் மாறுபடுது. அப்போ இன்னொரு இளையராஜா வரணும்னு சொன்னால் இந்த இளையராஜா பாட்டையே வரவெல்லாம் வந்து காப்பி அடிச்சிருந்தாங்கன்னா எப்படி வருவான்? அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா இவன் மியூசிக் போட்டிருக்கிறான், வந்து அடுத்து இருக்க யுவன் சங்கர் ராஜா இருக்கட்டும், மகனே கூட இருக்குமே. அதுக்கப்புறம் அடுத்தது இன்னும் வரக்கூடிய இந்த யுவன சாய் அப்படிங்கிற இவனை புதுசு புதுசாக வர வரானுங்கள, அவங்களாம் எப்படி வந்து அவங்க திறமை வெளியே வரும்? இருக்கிறதே காப்பி அடிச்சிருந்தா என்ன ஊற்றின மோல்டே கொண்டு மறுபடியும் மறுபடியும் ஊற்றிட்டே இருக்கீங்க.
இல்லை, சரக்கு வேறு இல்லையோ?
உங்கள் மூலியம் அது சார் சரக்குல சிந்திச்சா தானே சரக்கு வரும். நீங்கள் சிந்தனை தேவையில்ல. நீ வந்து அழகாக லட்டு மாதிரி இருக்குது இளையராஜா மியூசிக்கு அப்படியே தூக்கி போட்டுக்கிற உள்ள, அது தப்பு இல்லை. இந்த இடத்துல வந்து இப்போது இது நீங்கள் எக்ஸம் எக்ஸம்ஷன் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்க விக்ரமில் வந்து விக்ரம் டூன்னு ஒரு படம் எடுக்கும்போது அந்த ஒரு பாடலை எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நான் கேட்குறேன், அதை அதை எடுக்காமையே கூட நீங்கள் விக்ரம் டூன்றதுனாலே நீங்கள் அதை எடுத்ததா வந்து கமலுக்காக கொடுத்ததா கூட இருக்கலாம்னு வச்சுக்கிறேன். அது என்ன கொடுத்தாருன்னு நான் அப்புறம் சொல்கிறேன்.
ம்.
ஆனால் நீங்கள் அந்த அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பா விக்ரம் ஒன்னில் இது வந்து இளையராஜா போட்டார்ப்பா அனிருத், எனக்கு இதே மாதிரி நீ வேறு இருந்து யோசனை பண்ணி எனக்கு வந்து இதை போடு, அது வேண்டாம் அப்படின்னு கமல் சொல்லியிருந்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். கமல் என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து பயன்படுத்தணுன்ற அந்த எண்ணம் இருக்குது.
ஏன்னா அவர் படம்ன்றதுனால.
ம்.
இதே இன்னொருத்தருக்கு தான் கமல் கொடுத்துருப்பாரா? கொடுத்துருக்க மாட்டார். அவருக்கு பயன்படுத்தி கொண்டு இருக்கா. அப்போ வந்து அனிருத் சொன்னால், இல்லை சார் என்னால் முடியாது, நான் வந்து இன்னொருத்தருடைய வந்து மியூசிக்லாம் எடுத்து என் நான் வந்து இசையமைப்பு பண்ணுற அந்த பேரில் நான் போட முடியாது, நான் வந்து இளையராஜாவோட சேர்ந்து நான் ட்ராவல் பண்ணவும் முடியாது, அவர் ஜென்ரேஷன் தான் என்னோடய ஜென்ரேஷன், நான் அதை பயன்படுத்த முடியாது ஒதுக்கியிருந்தாருன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்போ அவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், ஆ ரைட் விக்ரம் வந்து அந்த முதல்ல அந்த ரெண்டு லைன் வருதா விக்ரம் கத்துற அந்த சீன் அந்த சவுண்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு போது புதுசாக திங்க் பண்ண விடணும்.
ம்.
முதல்ல ஒரு கமலஹாசனால வந்து பார்த்தோன்னா ஒரு கதையை ஏற்றுக்க முடியல, சுந்தர்சி கொடுக்குற ஒரு கதையை ஏற்றுக்க முடியல, வந்து ஏற்கனவே ஒரு கதையை ஏற்றுக்க முடியல, ஒரு கதையை தான் நான் சொல்கிறேன், கதையை ஏற்றுக்க முடியல.
எதை எதை ஏற்றுக்க முடியல? ம்.
ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து சுட்டவடையே திருப்பி திருப்பி சொல்கிறாருன்ற மாதிரி எதுவும் கதையை ஏற்றுக்கல.
ம்.
ஆனால் போட்ட மியூசிக்கை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் எடுத்துக்கிறீங்கல்ல, அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ கமல் செய்த தவறு தான் எல்லா இயக்குனரும் செய்கிறான், எல்லா தயாரிப்பாளரும் வந்து வாழைப்பழம் போல் ஏற்கனவே இருக்குதுங்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, படம் ஓடிடுங்க, அது பலவீனம் தானே. அப்போ அந்த இடத்துல இளையராஜா பலமாக இருக்கிறாரு.
இப்போ ரஜினி சொல்கிற அந்த வார்த்தையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கமலுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது இளையராஜா கிட்ட அப்படின்னு.
இல்லை, முதல்ல ஒரு விஷயம் வந்து இந்த காப்பிரைட் விஷயத்தில் நீங்கள் சொன்னீங்கல்ல, அதை முடிச்சுட்டு நான் ரஜினி விஷயத்துக்கு போகிறேன். நீங்கள் ஒன்று சொன்னீங்க வந்து விக்ரம் படத்துக்கு வந்து அவர் வந்து காப்பிரைட் பிரச்சனை அவருக்கு மட்டும் வரலையேன்னு கேட்டீங்கல்ல, கிடையாது.
ம். ம்.
இளையராஜா வந்து நியாயமாக தான் நடந்துக்கிட்டார் அந்த விஷயத்தில்.
ம்.
அதுக்கும் கூட வந்து எழுபதாயிரம் அந்த ரெண்டு லைனுக்கே, இது விக்ரம் விக்ரம்ன்றல அதுக்கே வந்து எழுபதாயிரம் ரூபாய் வாங்கினதா கோலிவுட் வட்டாரத்தில் தகவல் இருக்குது.
விக்ரம் அந்த சாங். ம்.
எழுபதாயிரம், அது என்ன எழுபதாயிரம் என்ன கணக்குன்னு தெரியல.
ம். ம். ம்.
ஒரு லட்சம் வாங்கியிருக்கலாம், இல்லை ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கலாம். அது எழுபதாயிரன்றது என்ன இல்லை இதுன்னு தெரியல. அது வாங்கினதா ஒரு தகவல் இருக்குது இது கோலிவுட் வட்டாரத்தில். அது உண்மையாக இல்லையானது ரெண்டு பேரும் பேசுனது தான் தெரியும். ஆனால் அதனால தான் அவர் ரைட்டுக்கு, அதாவது கோர்ட்டுக்கிட்டு எதுவும் போகல. அது நடந்தது உண்மை தான். அவரோட அனுமதி கேட்டு போனாங்களா இல்லை கேட்காத போனாங்களா இல்லை முதல்ல அக்ரிமெண்ட் போட்டு எழுபதாயிரம் கொடுத்த பிறகு எடுத்துக்கிட்டாங்களான்றது தெரியல. ஆனால் வந்து கைமாறுறது உண்மைன்னு சொல்கிறாங்க. ஒன்று. இப்போ இன்னொன்று சொன்னீங்களே நீங்கள், ரஜினி வந்து ஒரு மேடையில் வந்து இளையராஜா எப்போவுமே வந்து கமலுக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அப்படின்னு சொல்லிட்டு, அது எனக்கு வந்து அதில் ஹோப் இல்லை, நம்பிக்கை இல்லை.
ஆ ஸ்பெஷல்.
கெமிஸ்ட்ரி வந்து ஒருத்தருக்கு புரிதல்னு ஒன்று இருக்குல்ல சார். இப்போ கமல் ரஜினின்னு சொல்லும்போது ரஜினியோட பார்வையாக அவர் சொல்கிறாரு, வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டாருன்னெலாம் சொல்கிறார் இல்லையா?
ம். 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 ம்.
அது கொஞ்சம் அடிஷ்னலாக வந்து ஒரு ரஜினியோட பார்வைக்கு வேணால் அப்படி இருந்திருக்கலாம்.
ம்.
பட்டு கமல் பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்து கமல் படங்களுக்கு வந்து மியூசிக் வந்து அவர் எக்ஸ்ட்ரா போட்டார், எனக்கு கம்மியாக போட்டார்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்தே நான் சொல்கிறேன், அந்த மாதிரி பாரபட்சமாக வந்து இளையராஜா மியூசிக் போட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஒரு விஷயம் நான் உங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் கமலுக்கு வந்து உச்சத்தில் வந்து ஒரு மியூசிக் போட்டார், ரஜினிக்கும் ஒரு உச்சத்தில் ஒரு மியூசிக் போட்டார்னு சொன்னால் ரெண்டு படத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். சகலகலா வல்லவனில் வந்து அவருடைய வந்து கமலுக்கு வந்து அதாவது உச்சத்தில் இருக்க அந்த இன்றைக்கும் கூட வந்து ஒரு ஹாப்பி, அதாவது ஹாப்பி நியூ இயர்னால் அந்த பாட்டு தான் இது இளமை இது இது ஒன்று சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தில் பட்டிருப்பார் வந்து மியூசிக் அந்த படத்தில்.
ம்.
அதுவாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து அம்பிகாவோட பாடலில் வந்து அந்த அம்மா ஜானகி உச்சத்தில் கத்துவாங்க பாருங்கள்.
ம்.
ஒரு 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 மாதிரியான ஐட்டம் சாங்குன்னு சொல்ல முடியாது.
ஆமாமா. அதனால சூப்பர் தான்.
இன்றைக்கி ஐட்டம் சாங்குன்னு எனக்கு பேரை, அது ஐட்டம் சாங்குன்னு சொல்லவும் முடியாது. அம்பிகாவும் கமலும் வந்து நிலா காயுது நேரம் நல்ல நேரம்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதில் அந்த அம்மா ஒரு சவுண்டு கொடுப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து எப்படின்னு கூட யோசிப்போம் நம்ம, எப்படி இவங்க வந்து பேசியிருப்பாங்க, ஒரு பாட வந்து ஆமாம் பாடகி கிட்ட எப்படி இதை சொல்லியிருப்பாங்க, எப்படி அவங்க வந்து அக்செப்ட் பண்ணி எப்படி உள்வாங்கியிருப்பாங்க, எப்படி வந்து எஸ்பிபி வந்து அவங்களோட சேர்ந்து பாடும்போது எப்படி, இதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியும்.
அந்த ஹம்மிங் நல்லாருக்கும். <laughs> நல்லா கம்போசிஷன் நல்லாருக்கும்.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஒரு டீமாக வேலை செஞ்சால் தான் முடியும். அதெல்லாம் இளையராஜா வந்து முடிவு பண்ணால் கூட, டியூன் போட்டால் கூட, மியூசிக் போட்டால் கூட, ஒரு டீம் ஒர்க்குன்னு இருக்குல்ல, அதுதான் அந்த டீம் ஒர்க்கு தான் அது. அந்த அளவுக்கு வந்து அந்த பாடல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சில்க் சுமிதா, அதே படத்தில் சில்க் சுமிதா கூட ஒரு பாட்டு இருக்கும், வந்து நேற்று ராத்திரி எம்மா அப்படின்னு சொல்லிட்டு.
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சடி.
பார்த்தீங்களா, நீங்களே பாட ஆரம்பிச்சிட்டிங்க, பார்த்து வீட்டில் வீட்டில் பிரச்சனையாக இருப்போது இல்லை சொல்கிறேன்.
<laughs>
அந்த அளவுக்கு வந்து அந்த அது ஒன்று.
ம்.
அந்த அந்த படத்தில் இன்னொரு பாட்டு இருக்குது, அது கொஞ்சம் வரும் அந்த டைம். இப்போலாம் அந்த பாடம்
சார் ஐயா அதே மாரி ரஜினிக்கும் போட்டிருக்காரு சார். அதாவது அவ் ஆ.
இருங்க, முதல்ல இரு இருங்க இருங்க முதல்ல இதை முடிச்சிடுறேன். சகலகலாவனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லைனு இப்போ வந்து அந்த பாடல் போட்டால் பெரும் பிரச்சனையாயிடும் சார்.
ஆ.
என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா எனக்கு அந்த படம் வரும்போதே எனக்கு வந்து பத்து பன்னெண்டு வயசுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில, பன்னெண்டு வயசுன்னு நினைக்கிறேன் அந்த படம் வரும்போது எனக்கு.
என்ன சார்?
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாற்ற வந்த வண்டின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு வண்டி நாலு அறிஞ்ச வண்டி நல்ல வண்டி வேணாம் முட்டி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல, நீங்கள் தான் சொன்னீங்க சரிங்களா?
காப்பாத்த வந்தவன். நாலும் தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிஞ்ச வண்டி, ஓட்ட வண்டி, அந்த இது வரும். ஆ. ஆ ஏறடி புல்லு. ஆ இல்ல அது டபுள் மீனிங் சார்.
பார்வையாளர்லாம் பார்த்துங்க, நான் சொல்லலை. என் வய அப்புறம் என்னை வயசை வச்சு சொல்லிங்க, அவர் என்னோட வயசு கம்மினால அவர் சொல்ல மாட்டீங்க.
கவிஞர் ஆண்டவா!
ஆனால் வந்து முட்டி போட்டு, ஆனால் வந்து இன்னைக்கு வந்து அந்த பாடல்லாம் வந்து இல்லை சொல்கிறேன் சார், யார் வேணால் எழுதிட்டோம் சார், ஆனால் இளையராஜா பேர் தானே அடிபடுது.
இது வாலி தானே சார் எழுதுனது. ம்.
இது என்னங்க இது அப்படின்னு சொல்கிறேன்.
சரி, சரி.
பாடல் என்ன எழுதிதான், ஆனால் அக்செப்ட் பண்ணுறது யார்? மியூசிக் டைரக்டர் தானே.
சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
அதெல்லாம் வந்து அது வந்து அதுதான் அது படத்துக்கு ஏற்ற மாதிரி.
அதுவும் டபுள் மீனிங் தானே சார்?
அது வந்து அது அது சில இல்லை சார், இல்லை நிறைய சார், அதுதான் சார் நம்ம எடுத்துக்கிறத பொறுத்தும் இருக்குது.
இது மாரி நெறைய இருக்கு சார் டபுள் மீனிங்கு.
இதுலேயே என்ன சொல்லுவாங்க கேட்டேன், என்ன வந்து முட்டி போட்டு ஏறடி புள்ளன்னு சொல்கிறது வந்து ஒரு தப்பாங்க. மாட்டு வண்டியில் ஏறும்போது கேட்டேன், நீங்களே யோசிச்சு பாருங்க, மாட்டு வண்டியில் யாராவது முட்டி போட்டு ஏறுவாங்களா சார்?
ம்.
மாட்டு வண்டியில் யாராவது முட்டி போட்டு ஏறுவாங்களா? மாட்டு வண்டியில் எப்படி ஏறுவாங்க? எப்படி ஏறுவாங்க தெரியும்ல?
சார் அங்க அந்த சீன் அந்த மாரி சார்.
இல்லை இல்லை மாட்டு வண்டியில் அதெல்லாம் அதுதான் அது செட்டிங்.
கமலு அந்த
அதெல்லாம் அதெல்லாம் சார் கமலுக்கு சொல்லித் தரணுமா சார்?
<laughs> தவந்து போவார் சார். <laughs> ஓ! அதனால தான் ஸ்பெஷல்ன்றாங்களா?
காதல் காதல் இளவரசன்றதாடி கமல் வந்து காம இளவரசன்.
சரி, சரி.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் வந்து ஆனால் ரஜினிங்க இருங்க, அந்த பாருங்க, அது விடுங்க, அது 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 விட இருங்க, அது இன்னொன்று சொல்லிடுற பாருங்க.
ரஜினிக்கும் போட்டிருக்காங்க சார். மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே எனக்கு தானு.
அந்த காலகட்டத்திலே தங்க மகன் ஒரு படம், அதில் பண்ணுவார் பாருங்க மியூசிக்கை, ஏன் இப்போ ரஜினி சொல்லலாமா சார்?
ம். ஆ சூப்பர், சூப்பர்.
ஆ?
<laughs>
அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மியூசிக் தங்கமகனில் விளையாடி இருப்பார் இளையராஜா, அடி தூள் தும்சம் பண்ணியிருப்பார்.
ஆமா.
தியேட்டர் அல்லோகல போட்டுச்சு. படத்தில் ஒன்றும் விஷயம்லாம் கிடையாது சார். இது உங்களுக்கு தெரியுமா? சகலகலா வல்லவனு கூட பிறகு பிறந்தா கதை இதெல்லாம் இப்போ இல்லை. இளையராஜா சாங் ஆட்டி படைச்ச இளையராஜா வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றறுபது முந்நூற்றறுபது டிகிரியில் அடித்த அடி சாதாரண அடி கிடையாது.
சார்.
அந்த படத்தில் தங்கமகனில் வந்து உங்களுக்கு தெரியும் கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக காட்டும் போதெல்லாம் ஒரு மியூசிக் இருப்பார். தகத தகதா தக தக தகதா தகத தகத தகதா அது ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ரஜினிக்கு மனசாட்சி வேணும் உண்மையிலேயே.
ம்.
அந்த இன்னொரு படம் இருக்குல்ல சார், அடுத்த வாரிசுன்ற படத்தில் ஆசை நூறு வகைன்னு சொல்லிட்டு இவ்வளவும் பண்ணிட்டு இவ்வளோத்தையும் பாட்டெல்லாம் வேலையெல்லாம் வாங்கிட்டு இளையராஜா வந்து கமலுக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த சர்க்கரையை காப்பி தூக்கலாக போடுவாங்கன்ற அப்படி சொல்லியிருப்பார்.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுகை வா. ம், ம்.
எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு அதில் நம்பிக்கை. ஆனால் இளையராஜா பொறுத்த வரைக்கும் ஏன் இளையராஜா வந்து இந்த பெரிய பெரிய ஸ்டார்களை கடந்து சாதாரண ஸ்டார்களுக்கும் மியூசிக் நல்லா போட்டு, அது மெலோடியாக இருக்கட்டும், அது வந்து டப்பாங்குத்து பாட்டாக இருக்கட்டும்.
சார் அ சா சாங்க கடந்து இந்த சினிமாவுக்கு அந்த பேக்கிரவுண்ட் மியூசிக் போடுறாங்க இல்லையா?
ம் ஆமாம், பிஜிஎம்.
சார் தில்லுமுல்லுல அந்த என்ன மியூசிக் சார்.
ஆமாம்மா, இது ஆமாம் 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 சார்.
ஒவ்வொரு அடிக்கும் சார், ரஜினியோட ஒவ்வொரு அடிக்கும் அந்த மியூசிக் இருக்கும் சார்.
அதாவது முதல்ல ஒரு விஷயம் சார், ஒரு படத்தை வந்து முழுவதும் உள்வாங்கிக்கிறது உள்வாங்கிறது இருக்குல்ல, அப்போ தான் உங்களுக்கு பிஜிஎம் அந்த படத்தில் இசை கொடுக்க முடியும்.
அந்த அந்த சாங் தில்லு முல்லு தில்லு முல்லு அந்த அப்படியே ட்ராவல் ஆகும் சார்.
ஆமாம்மா, அதுதான் சார்.
அந்த
படத்தை வந்து முழுசாக பார்த்து அந்த உள்வாங்கி அந்த மியூசிக் வருதுல, அந்த உள்வாங்கிறதுல தான் பிரச்சனை. படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்வாங்கிறதுன்னு ஒன்று, அது வந்து ஃபுல்லாக அந்த படத்தை பார்த்துட்டு இந்த இடத்துல இந்த மியூசிக் பண்ணலாம், அதை வந்து வந்து அந்த இது வந்து அவருக்கு வந்து ஆமாம் ஆ தளபதி சொல்கிறேன்.
தளபதி சொல்லவா வேணும்?
அப்படிலாம் மியூசிக் வாங்கிட்டு ஒரு பாரபட்சமான பார்வை இருக்குன்னு நம்ம சொல்லவும் முடியாது.
ம்.
அது நான் நினைக்கிறேன். இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போது இளையராஜா இளையராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் பிஜிஎம் கொடுக்கணும்னா ஃபுல் படமும் பார்க்கணும். ஃபுல் படம் பார்த்தா மியூசிக் கொடுக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்துங்க, எத்தனாயிரம் படத்தை அவர் பார்த்துருப்பார், எத்தனை எவ்வளோ படங்கள் உள்வாங்கியிருப்பார். கிட்டத்தட்ட இளையராஜாவுக்கு உள்ள ஒரு சகலகலா வல்லவனே உருவாகியிருப்பான்.
ம்.
எப்படி எல்லா படத்தையும் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடல சார்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு படங்களை பார்த்து விமர்சனம் பண்ணுறோம் நம்ம, இப்படி எல்லா படத்தையும் பார்த்து உள்வாங்கி சொல்கிறாங்கல்ல இருக்கணும். அப்போ அவருக்கு தெரியும்ல, இயக்குனர்னா எப்படி, கதைனா எப்படி, திரைக்கதை எப்படி, இயக்குனர்னா எப்படி, எல்லாமே தெரியும்ல சார் அவருக்கு. இப்போது இளையராஜாவுக்கு ஏன்னா அந்த மியூசிக் மூலமாக எல்லா படத்தையும் அவர் பார்த்துருப்பார். இயக்குநர்கள் செய்யக்கூடிய தப்புன்னு தெரியும், படத்தில் என்னன்னு தெரியும், அதை மியூசிக்கில் கூட சரி பண்ணியிருப்பார். அப்போது இந்த இளையராஜாக்குள்ளே ஒரு சகலகலா வல்லவன் இருக்கிறான்றது தான் உண்மை. நீங்கள் சொன்ன மாதிரி வந்துக்கிட்டா வந்து அது பிளாக் அண்ட் ஒயிட் காலமாக இருக்கட்டும், ஈஸ்ட்மன் கலர் காலமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற வந்து இந்த இன்றைக்கி இருக்கிற ஒரு மாடர்ன் சினிமா எல்லா காலகட்டத்திலும் வந்து அவர் அடாப்ட் ஆகி வந்திருக்கிறார்ல, அப்டேட் ஆகி வந்திருக்கிறார்ல இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த வகையில் என்ன இளையராஜா வந்து ஒரு சகலகலா அப்படின்னா பாரபட்சமாக மியூசிக் போட்டார்னா சொல்ல முடியாது சார். சாதாரண வந்து உங்களுக்கு தெரியும், டப்பாங்குத்து பாட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நடிகர் யாரோ வந்து எல்லாரையும் ஒரு க ஒரு கட்டத்தில் கூட பாட கூட வச்சார் அவர். எல்லாரையுமே வந்து
சார், மைக் மோகன் வந்து ஹீரோ யாருன்னு கேட்டால் அது இளையராஜா தான் சார் சொல்லுவார்.
அப்படி ஆ அதுதான் சொன்னேன்.
அப்போ முரளி முரளியும் இவங்கெல்லாம் வந்து ஒரு இளையராஜா பேக்ட்ராப்பில் ஒரு
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு அதுதான் பெரிய ஸ்டார்களை தாண்டி இந்த இவங்களுக்கெல்லாம் மியூசிக் கொடுத்து என்ன சொன்ன வாழ்ந்த மனிதர் சொல்லுவாங்க. வாழ்ந்து கட்ட சொல்லுவாங்கள்ல, இல்லை இல்லை வாழ்ந்து கட்ட மனிதர்கள்.
ஆக்சுவலாக ரஜினி வந்து கமலுக்கு போட்டாருன்னு சொல்லக்கூடாது, மோகனுக்கு தான் போட்டிருக்கணும்.
இல்லை, சினிமா உலகத்தில் இசையமைப்பாளர் கூட வாழ்ந்து கட்டவர் சொல்லுவாங்க, வாழ்ந்து கெட்டவர் சொல்லுவாங்க. வாழ்ந்து கெடாத ஒரு இசையமைப்பாளர்னா வாழ்ந்து கெடாத இன்றைக்கி வரைக்கும் அவருடைய பாடல்கள் வந்து ரைட்ஸ் கேட்டு சண்டை போடுறாருன்னா அதில் எங்கேயோ ஒரு நியாயம் இருக்கிறதுன்னு நான் பார்க்குறேன் சார். விமர்சனங்கள் இருக்குது. என் மனசை வந்து ஒரு சராசரி மனுஷனாக இங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்துட்டோம்னு வச்சுங்களேன்.
ம், ம்.
ஏங்க நாங்கள் பாடலுக்கு நாளைக்கு நான் ஒரு தடவை பேசும்போது சொன்னேன், எல்லோரும் சிரிச்சாங்க. என்னன்னு கேட்டால், ஏங்க அப்படி இருந்து இப்படி இருந்து இந்த ஆள் வந்து அப்படியே நான் சொன்னேன், அப்படி இருந்து இப்படி இருந்து இந்த மனுஷன் பாடலை கேட்குறவங்க கூட வந்து நம்ம வந்து கப்பம் கட்டணும்னு சொல்லிட்டு போகிறாருங்க, வம்பா போயிடும்.
<laughs> ம், ம்.
ஏன்னா இளையராஜாவுடைய பாடல் வந்து உழைக்கும் மக்களின் நிரந்தர வலி நிவாரணி. எப்போவுமே ஒரு கையில் ஒரு அமிர்தாஞ்சன் வச்சுருப்போம்ல சார், தலைவலின்னா மாத்திரை வாங்கலாம், ஊசி போடலாம், எல்லாம் பண்ணலாம்.
ஏ ஏ சார், நான் என்ன சொல் இன்னும் சொல்கிறேன் சார்.
ஆனால் கையில் வந்து ஒரு அமிர்தாஞ்சன் ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி தான் வந்து உழைக்கும் மக்களின் வலி வலி நிவாரணி.
உ உழைக்கும் மக்கள் ஒன்று சார். காதல் தோல்விக்கும் அங்கே இருக்குது சார், காதல் வெற்றிக்கும் அங்கே இருக்குது சார், அம்மா பாசத்துக்கும் அங்கே இருக்குது சார்.
அதுதான் சார். ஆமாம் ஆமாம், அதுதான் ரொம்ப. ஏன்னா நீங்கள் ஏன்னா நீங்கள் வேற எங்கேயோ இழுத்துட்டு போகிறீங்க நீங்கள்.
<laughs> இல்லை ரியலாகவே.
இல்லை இல்லை, ஐயோ அது உண்மையிலே சொல்கிறேன் சார்.
ம்.
ஒரு மனிதன் வந்து காதல், நானே கூட நினைப்பேன், நான் இளையராஜா யாரையோ லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகியிருப்பாரோ அப்படின்னு ஒரு எண்ணம் மைண்டில் ஓடுது.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் ஒரு காதல் கதை வந்ததுன்னு வச்சுங்களேன், அவருதும் ஒரு காதல் கதை வந்தது. அவங்கள ஒரு இசை துறையை சார்ந்த ஒரு பெண்ணை தான் அவர் வந்து சொல்லியிருந்தார்.
ம்.
பட் இப்போ கூட அவர் மேலே சொல்லுவாங்க சில பேர் வந்து, சில பேர் இந்த ஊடகத்தில் பேசுகிறவங்க சொல்கிறாங்கல்ல, எங்கன்னா இளையராஜாவுடைய அந்தப்புறம் கிந்தப்புறம், அவர் கூட மனுஷன் தானே, இது அவரோட மனுஷன் தானே. நம்ம இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் உள்ள நுழைஞ்சு இது சரி தப்புன்னு சொல்ல முடியாது சார். காலம் எல்லாத்தையும் மாற்றும் சார். இளையராஜா வந்து தனிமட் தனிப்பட்ட ஒரு மனிதனன், தனிப்பட்ட ஒரு இயல்பை பற்றி நம்ம வந்து, அதனால தான் ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டேன், தனிப்பட்ட இயல்பு தனிப்பட்ட மனிதனை பற்றி. ஆனால் இளையராஜா மேலே எனக்கு செம்ம கோவம் இருக்குது, ஒரு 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 கோவம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பவதாரின்ற குழந்தைய வந்து விட்டுட்டாரே, அந்த வருத்தம் எனக்கு இருக்குது. அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது அருமையான குரல் வளம் உள்ள ஒரு குழந்தை.
மயில் போல பொண்ணு போல.
எனக்கு செம கோவம் இருக்குது. சட்டையை பிடிச்சி இளையராஜா சட்டையை பிடிச்சி ஒரு கேள்வி கேட்கணுன்னா, நீ வந்து இசையை இவ்வளோ மோசமாக போட்ட, இவ்வளோ இசையை வந்து நல்லா போட்ட, நீ காப்பிரைட் கேட்குற, அதை கேட்குற, இதெல்லாம் என்ன சட்டையை பிடிச்சி ஒரே கேள்வி கேட்குறனா வந்து குழந்தைய எப்படி நீ வந்து பறி கொடுத்த அப்படின்னு ஒரு கேள்வி வந்து ஒரு தந்தையாக இருந்து நான் கேட்பேன்.
அதான்
ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, என்ன உயிரோட்டமான குரல் சார் பாரதியோட படத்தில்.
அதான் சார் நம்ம. ஆமாம் ஆமாம்.
என்ன குரல் சார்!
நம்ம ஆக்சுவலி சொர்ணலதாவை இழந்திருக்கோம் சார். அது மாதிரி வாய்ஸு பவதாரிணி வந்த உடனே சொர்ணலதாவை ரீப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து வந்து சார் எங்களுக்கெல்லாம்.
ஆ அதுதான். ஆ கரெக்ட், கரெக்டாக சொன்னீங்க. கரெக்டாக கரெக்டாக உண்மையாக வந்து என்ன என்னுள்ளே என்னுள்ளேன்ற அந்த குரல் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் பாரதி பாரதி படத்தில் அந்த பாட்டை வந்து சார் என்னைக்காவது எனக்கு வந்து கொஞ்சம் மனசு சஞ்சலமாக இருக்குது ஏதாவதுன்னு கேட்டினா பவதாரணியோட அந்த சாங்கு போடுவோம் சார்.
ஆமாம். இந்த மயில் போல பொண்ணு
நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வந்து ஏதோ மனசு சஞ்சலமாக இருக்குது, ஏதோ ஒரு சில குழப்பங்கள் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, இல்லை தூக்கம் வரும்னு சொன்னால் இந்த மயில் போல அப்படின்னு சொல்லி ஒரு பாருங்க, அப்படியே கேட்டேன்னா அப்படியே தூங்கிடுவேன். அந்த எனக்கு அதுதான் ஆ எனக்கு அதுதான் எனக்கு இளையராஜாவுடைய வந்து இசை சாதனையில் இசை சாதனையில் இளையராஜாவோட இசை சாதனையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சாதனை கேட்டால் பவதாரணின்னு ஒரு குழந்தையை பெற்றது தான் சார் சாதனை.
வெள்ளி நீலா மேகத்தில வாழ. ம்.
அது இசையை எப்படி அவர் பெற்றாருன்றது நமக்கு வந்து அது அவருக்கே தெரிஞ்ச ரகசியம். ஆனால் இந்த மாதிரி ஒரு குழந்தையை எப்படி வந்து இழந்தாருன்றது தான் நமக்கு வந்து இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இவ்வளோ பணம் இருக்குது, கொண்டு போய் குழந்தைய எப்படியா காப்பாற்றிருக்கோம் சார்? இல்லை வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு வந்து அதுவும் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. என்னென்னு கேட்டால் அவர் வயிற்று வலி இருந்தது, மாத்திரை மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி போட்டாங்க. இது சாதாரண குடும்பத்தில் கூட சொல்ல மாட்டாங்க சார்.
<laughs>
எனக்கு ரொம்ப அதுதான் ரொம்ப சரி ஓகே நம்ம கடந்து போயிடுவோம்.
எனக்கு இளையராஜா பாட்டில் அந்த படம் ட்ராக்கும் சரி பாட்டும் சரி, அவதாரம் எக்ஸலண்ட் மூவி சார்.
ஆ அது அது எல்லாருக்குமே வந்து இன்றைக்கி கூட நம்ம வந்து எனக்கு நாசர் நடித்த ரெண்டே படம், ஒரு படம் வந்து நாசரை சொல்லி ஆகணும் இந்த இடத்துல.
எல்லா சாங்ஸும் வந்து மகளிர் மட்டும் சொல்கிறீங்களா?
ஆஹாஹா இங்கே இல்லை வில்லன்களுக்கு கூட அண்ணன் முதல்ல அண்ணன் ராதாரவி முடிச்சிடும், எனக்கு சீனியர் அவர்.
ம். தேவர் மகன். ஓகே ஓகே.
அவர் வந்து பூவே செம்பூவே, அவருக்கும் அந்த பாட்டுக்கு ஏதாவது சம்மந்தமா?
பூவே செம்பூவே. <laughs>
கொடூரமான வில்லனை காமிச்சிட்டு திடீர்னு கோட் ஷூட்டெல்லாம் போட்டு பூவே செம்பூவே, அவர் அண்ணனை எப்போ போய் பார்த்தாலும் அண்ணா ரெண்டு லைன் அந்த பாட்டு பாடுங்க அப்படின்வேன்.
ம்.
பாட வச்சேன் பாட வச்சேன்.
ஓஹோ!
அவர் வீட்டில் போய் உட்காந்து பேட்டி எடுக்கும்போது நான் ஒரு ரெண்டு லைன் எனக்கு நீங்கள் பாடணும்னு சொன்னேன்.
எல்லாரும் இன்னும் எல்லாரும் கேட்க வேண்டிய சாங்.
பாடினார். யார்? அண்ணன் ராதாரவி வந்து நீங்கள் ரெண்டு லைன் வந்து நீங்கள் பாடுங்க எனக்கு சார்.
ஆ.
அப்புறம் வந்து ஒரு மீடியாவில் போய் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன ரெண்டு லைன் அந்த பாட்டு பாடுனேன், பாடினார் பூவே செம்பூருன்னு. ஏன்னா ஒரு கொடூரமான வில்லன், அதாவது வந்து வில்லன்னா சில படங்கள்லாம் நமக்கு தூக்கமே வராது சின்ன வயசு, அந்த மாதிரி வில்லன் நடிச்சார். அந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அந்த பாட்டு எங்கேயாவது நம்ம வந்து காரில் போகும்போது அது கேட்கும் போது இல்லை, எனக்கு வந்து அண்ணன் ராதாரவி வந்து மைக் வச்சுட்டு பாடாரு பாருங்க, அது அப்படியே ஞாபகம் வரும்.
ஆஹா. <laughs>
அந்த மாதிரி ஒன்று. அதேமாதிரி சரத்பாபுனா அந்த இது செந்தாழம் பூவேன்ற அந்த பாட்டு சில பேர் நான் சொல்கிறேன், இவங்கெல்லாம் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் தானே, வில்லன்.
ம்.
அதே மாதிரி வந்து நாசர் நாசர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தேவதையின் சொந்த படம் கூட எடுத்தார், அதில் கூட சில மியூசிக் இருக்குது, அதெல்லாம் வேணாம். என்ன இருந்தாலும் சரி, இளையராஜா வாய்ஸ் ஒரு பக்கம் இருந்தால் கூட சார் அந்த அவதார படத்தில் நாசர் வந்து அது
எ
நான் நான் இதெல்லாம் நான் பார்க்கும்போது ச்சே என்ன மனுஷனா இது, ஐயோ பா அப்படி.
ப்ரெசன்டேஷன் அப்படி கொடுத்துருப்பார் அந்த பாட்டுக்கு.
அது வந்து இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகம் டக்குன்னு அப்படியே நாசர் முகம் வந்துடும் சார். நாசர் படத்தி சொல்லணும்னா முதல் வந்து அவர்
எனக்கு தேவன் மகன் ரொம்ப பிடிக்கும்.
நாயகன், நாயகன் இல்லை, எங்கள் அப்பா சொன்னார், எங்கள் அப்பா தான் சொன்னார்.
நாயகன். ஓஹோ.
முதல்ல எங்கள் அப்பா தான் நாயகன் பார்த்துட்டு வந்து வீட்டில் வந்து சிலாகிக்கிறாங்க. சினிமா பைத்தியங்கள்லாம் சேர்ந்து வீட்டே கொஞ்சம் வீட்டில் அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சம் சினிமா பைத்தியங்கள்லாம் இருந்துச்சுங்க.
ம் ம். Police character.
எல்லாம் வந்து எங்கள் சொந்த பந்தம்லாம் அங்கே வந்து உட்காந்து பேசும்போது சொன்னால், நாசர்னு ஒரு பையன் நடிக்கிறான், வெட வெட வெடன்னு இருக்கான். ஏன்னா சினிமா பார்வை ஜாஸ்தி எங்கள் அப்பாவுக்கு. வெட வெட வெடன்னு வந்து ஒரு பையன் போலீஸ்காரன்னா அவன் தான் போலீஸ்காரன். அப்படியே வந்து போலீஸ்காரன்னா, ஏன்னா அவர் அப்போ ஒல்லியாக இருப்பார் சார், நெஞ்சு அப்படி நிமித்திக்கின்னு வந்து அந்த டர்க்கு பொறுக்குன்னு நடந்து விடுவார்ல, அந்த சீன் சொல்லுவார். அப்படியே ஒரு போலீஸ்காரன்னா போலீஸ்காரன்,
அந்த கோர்ட்டில் நடந்த ஒரு சீன் அட்டகாசமாக இருக்கும். அந்த ஷூ சவுண்டு தரக்கு தரக்குன்னு அப்படி வருவார்.
அது அதுதான் நான் சொல்கிறேன். அது வந்து ஆ அப்படி அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேகம், அந்த நிற்கிறது, அந்த ஸ்பீடு, அதெல்லாம் வந்து அந்த வார்த்தையை நான் எங்கள் அப்பாவுடைய வார்த்தையை நினச்சி வைக்கிறேன்னா, அதுக்கப்புறம் வந்து ரோஜா படத்தில் வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸர் நிற்கிறேன், அதெல்லாம் பார்ப்பேன் எவ்வளோ பெரிய முதிர்ச்சி.
ம்
அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு அந்த டைம், எங்கள் அப்பா சொன்ன ஞாபகம் வந்துச்சு எனக்கு. நாசர் வந்து ஒரு வெட வெடன்னு ஒரு பையன் நல்லா இந்த படத்தை பா அப்போ எங்கள் அப்பா உயிரோடு இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த ரோஜா படம் வந்தபோது.
ம்
இந்த படத்தை பார்த்தா என்ன சொல்லியிருப்பார், ஒரு ஆர்மி ஆஃபீஸர்னா ஒரு முதிர்ச்சியான ஒரு ஆர்மி ஆஃபீஸராக சொ ஒரு சீனியர் இப்போ சீனியர் ஆர்மி ஆஃபீஸர்லாம் வந்திருப்பார்.
ம்
ஸோ அது மாதிரி சில கேரக்டர்களுக்கு வந்து உயிர் கொடுத்தவர் இளையராஜா. நிறைய சொல்ல முடியும், இன்னும் பேசினா பேசினே இருக்கலாம். பட் சொல்கிறேன், ஆனால் வந்து எல்லா வந்து இளையராஜா ஒரு பீரியடில் வந்து பாடல் வந்தபோது என்ன இந்த குரல் இப்படி இருக்கேன்ற அந்த இது இருந்தது.
இல்லை, இதுலேயே சார் அவதாரத்திலேயே அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை நான் அடவு கட்டி அது அட்டகாசமாக பண்ணியிருப்பார்.
ஆனால் அதுக்கப்புறம் எல்லாருக்குமே அந்த வாய்ஸ் வந்து ஆமாம் ஆ அதுதான். அது இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா சார், இன்னும் கூட சில பேருக்கு வந்து எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை, பெரிய அறிமுகம்லாம் இல்லை, ஒரு காமெடி நடிகராக இருப்பாங்க. சொன்னால் என்ன அடி முனியம்மா வந்து கண்ணில் மையின்னு சொல்லிலாம் ஒரு பாட்டு வருவாங்களா, அவங்களாம் பெரிய அளவுக்கு வந்து ஞாபகம் ஞாபகம் வச்சு கூட நடிகர்கள் கிடையாது.
ம் ம்.
டக்குன்னு சொன்ன உடனே நிறைய சொல்ல முடியும். அது கேட்டினா அந்த பாடல்லாம் வந்து ஹிட் ஆகிருக்கு. அதனால் இளையராஜா பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்லுவேன் சார், கேட்டினா பாரபட்சம்னா நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன்.
பாகுபாடு எல்லாமே எல்லாருக்கும் ஒன்றா தான் போட்டிருக்காரு.
அது ரஜினியோட பார்வை அவர் எப்படி சொன்னாருன்னு தெரியல, பாரபட்சமாக வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போடுவாருன்னு சொல்லி சொல்லும் போது, பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டினா கொஞ்சம் தூக்கம் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பா இளையராஜா வந்து மியூசிக் வந்து பாரபட்சமாக போட்டதில்லை.
ஒரு சுகரை கொஞ்சம் தூக்கலாக போடு. கண்டிப்பாக கண்டிப்பாக. வளர்ந்த நடிகராகட்டும், புது அறிமுக நடிகராகட்டும், பாரபட்சம் இல்லாமல் தான் இதுவரை போட்டிருக்காரு சார்.
ஆமாம் ஆமாம், நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.